தாடி இந்த வண்ணக்கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடி அம்மாடி, இந்த அன்பு கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாக ஒரு கோடி ஆனந்தம், இவ தேடும் நேரம் யாரோ காரணம். அடியாத்தாடி என்னை விட்டு போன ராஜா வந்து சேரக்கூடாதா?
என்னை விட்டு போனே ராஜா வந்து சேரக்கூடாதா?
என்னை விட்டு போன ராஜா வந்து சேரக்கூடாதா? உன்னை எண்ணி பாடுகின்றே கண் கலங்கி வாடாதா? உன்னை எண்ணி பாடுகின்றே மெய் மறந்து வாடுகின்றே. உன்னை எண்ணி பாடுகின்றே மெய் மறந்து வாடுகின்றே. கண்ணுக்குள்ள கண்ணுக்குள்ள கட்டி சந்த கண்டாயோ, பரபரக்கும் நெஞ்சிக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாய் ரச கேட்டாயோ. அடியாத்தாடி ஆசைப்பட்ட நெஞ்சிக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம்,
ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம். உன்னை சொல்லி தப்பே இல்லை, என்ன செய்ய உத்தேசம். வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதில்லை. கட்டு மரம் காவலுக்கும் காவல் இன்னும் தீரவில்லை. கட்டு தறிக்காரனாரோ கண்ணு குட்டியானேனே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்க கெட்டு போனேனே ஒரு பொன்மானே. அடியாத்தாடி இந்த வண்ணக்கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடி அம்மாடி இந்த அன்பு கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாக ஒரு கோடி ஆனந்தம், இவ தேடும் நேரம் யாரோ காரணம். அடியாத்தாடி
நாராயண.
அம்மா தாயி, எனக்கு ஏமா இப்பேற்பட்ட சோதனை, எனக்கு ஏமா இப்பேற்பட்ட தண்டனை? என் கணவருக்கு நீதாம்மா உயிரை கொடுக்கணும். அனுதினமும் நான் உன்னையே வணங்குகிறேனே, என்னை இப்படி சோதிக்கிறியே தாயே. அம்மா அம்மா, ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேற துணை ஏதம்மா.
வேறு துணை யார் அம்மா?
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேற துணை ஏதம்மா. உத்தமில்லா ஒரு உத்தம நெஞ்சுக்கு சோதனைகள் எதற்கு? அவர் கட்டின தாலிக்கு பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கோடு எனக்கு. நீதிக்கு பின் தந்த சோதிக்கும் துன்பத்தை நீ வந்து மாற்றிடம்மா. மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன்.
மடியே தீபிச்சைக்கு அம்மா மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன்.
மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை ஏதம்மா. ஓயாத சத்தியமோ தீராத சக்கரமோ நீதானே பூமி மீதிலே. காணாத பொய் வழக்கும் வீணாக வந்திருக்கும் நான் வாழ நீதி கூறம்மா. வாழ்வரத்தி வேண்டும் என்ற தாலி தந்த புண்ணியம்மா, வாழ்வரத்தி வேண்டும் என்ற தாலி தந்த கன்னியம்மா. அகிலாண்ட ஈஸ்வரி சபையேதம்மா, அவர் மீது வீழ்ந்த பழி தீருமா. கோலவிழியம்மா ராஜகாளியம்மா எங்க கன்னியம்மா முண்ட கன்னியம்மா குங்கும சோதைய அன்னையே ஜெகவர தாய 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 சிங்காரி ஒய்யாரி தேரண்ட திருவண்ட ஆதிவர சக்தியே.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை ஏதம்மா. அம்மா தாயே, ஆயி மகமாயி ஆகிறோ கண்ணுடையார் நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடையார் சமயபுரத்தாலே சாம்ராணி வாசகியே சமயபுரத்தை விட்டு சடிதினிலே வாரும் அம்மா. ஆகி மகமாயி மரி மந்திர சேகையிலே ஆழி உமையானவரே அத்தாடி மணிமுத்தி. ஆழி மகமாயி மரி மந்திர சேகையிலே ஆழி உமையானவரே ஆத்தாடி மணிமுத்தி. சிறப்பு பிறந்ததமா சிவலிங்க பாறையிலே, உடிகை பிறந்ததமா உதிராட்ச பூமியிலே, பம்பை பிறந்ததமா பரிகமா மண்டபத்தில். ஆழி மகமாயி மரி மந்திர சேகையிலே ஆழி உமையானவரே ஆத்தாடி மாறி
முத்து
பரிகாசம் செய்தவரை பதவதிக்க வைத்திருவாய். பரிகாசம் செய்து விட்டால் பக்கத்துடன் இருப்பாய். காட்டும் பிள்ளைகளை என்னை காட்டிய முத்திரையை நான் பார்த்து வந்திடுவாய். நான் பார்த்து ஆழி மகமாழி மரி மந்திர தகையிலே ஆழி உமையானவரே
முத்து
குழந்தை வருந்துவது உன் கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தன் வருந்துவது உன் மாளிகைக்கு கேட்கலையோ. ஏழை குழந்தை அம்மா எடுத்தோருக்கு பாலனம்மா, உன் காலினை பணிந்து விட்டு தயவுடனே காரும் அம்மா. கத்தி போல்வே பிள்ளையா காளியம்மன் மருத்துவம்மா.
காளியம்மன் மருத்துவமா
கிளி போல்வே பிள்ளையா இன்ப வீரரு மருந்தா வேப்பிலையில்
உள்ளிருக்கும்
வித்தைகளை ஆதரிப்பாய். ஆத்தா மரவிலக்கு அம்மையே இறங்கி, அம்மையே நீ இறங்கு. ஆயி மகமாயி மணி மந்திர தேங்கையிலே ஆயி யானவரே ஆத்தாடி மணி
எங்களாயி உமையானவளே, ஆத்தாடி வந்து ஆயி மகமாயி மணி மந்திர தங்கையிலே எங்களாயி உமையானவளே. மஞ்சளுக்கு உரியவனே, மண்ணாலும் உமையவனே, மங்கையர் குங்குமத்திலே குடிகொண்டு வாழ்பவர்க்கு நம்பிக்கை கொண்டோர்க்கு துணையாக வருபவனே. மஞ்சளுக்கு உரியவனே, மண்ணாலும் உமையவனே, மங்கையர் குங்குமத்திலே குடிகொண்டு வாழ்பவர்க்கு நம்பிக்கை கொண்டோர்க்கு துணையாக வருபவனே. எங்கம்மா மகராசி, எல்லாவும் கைராசி, அருள்மாறி வர வேண்டும் கருமாரி. எங்கம்மா மகராசி, எல்லாவும் கைராசி, அருள்மாறி வர வேண்டும் கருமாரி. அம்மா உன் வாசலிலே மாறுவரும் உலகத்திலே நீ மாறாத மாரியம்மா. வெள்ளமர உன்னுடைய கோவில், வேப்பமர உன்னுடைய வாசல், காமாட்சி மீனாட்சி தாய் உன காக்குய்ப்பு விளங்குங்கள் தாய்.
எங்கம்மா மகராசி எல்லாமோ கைராசி கருமாரி வர வேணும் மகமாயி கருமாரி.
எங்கம்மா மகராசி, எல்லாமும் கைராசி, அருள்மாறி
அம்மா மகராசி எல்லாமோ கைராசி கருமாரி வர வேணும் மகமாயி கருமாரி. கால்களுக்கு
அம்மா ஓடி வந்த என் தாய கால்களுக்கு
ஓடி வந்தே என் தாயே கால்களுக்கு
ஒரு கோடி என் தாய சரணம் அம்மா.
ஒரு கோடி என் தாயே சரணம் அம்மா.
ஊத்து காட்டி என் தாய எல்லையிலே,
ஊத்து காட்டு என் தாயே எல்லையிலே,
அம்மா ஊத்து காட்டி என் தாய எல்லையிலே,
ஊற்று காட்டு என் தாயே எல்லையிலே,
தடி ஓட தடி தடி.
உதிரபலி என்னம்மா கொண்டவளே,
குதிரவாளி என்னம்மா கொண்டவரே.
ஆறாரோ யாரறிரோ
ஆராரோ என் தாயே ஆரரிரோ,
மலையர் ஊரு எல்லையிலே,
அம்மா எல்லையிலே,
மலையர் ஊரு எல்லையிலே
அம்மா எல்லையிலே,
அங்காள ஈஸ்வரியே
கால ஈஸ்வரியே,
மருவத்தூரு எல்லையிலே,
மருவத்தூரியம்மா எல்லையிலே,
மருவத்தூரு எல்லையிலே
மருவத்தூரியம்மா எல்லையிலே,
ஓம் சக்தி ஆனவளே,
சக்தியமானவரே,
ஆறாரோ யாரறிரோ
ஆராரோ ஆராரிரோ.
அம்மா தாயே.
அம்மா, இந்த பாவி நிலைமையை பாருமா. எனக்கு ஏமா இப்பேற்பட்ட சோதனை, எனக்கு ஏமா இப்பேற்பட்ட தண்டனை? உனக்கு என்னம்மா குறை வச்சேன்? தினமும் நான் உன்னையே வணங்கி வந்தனே, என்னை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டிய தாயே. அம்மா, நீ சக்தியோட தெய்வமா இருந்தா, நீ சக்தியோட மாறியா இருந்தா என் கணவருக்கு நீதாம்மா உயிரை கொடுக்கணும். எனக்கு மாங்கலி பச்சு நீதான் கொடுக்கணும் தாயே. எனக்கு மாங்கலி பச்சு கொடுமா.
கலங்க வேண்டாம், ஆனந்தமடி எனக்கு. கண்ணீர் வடிக்க வேண்டாம். ஏன், எதற்காக நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய்? உன் கணவன் இறந்து விட்டான் என்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய். எனக்கு சக்தி இருக்கிறதா என்று என்னிடத்திலே கேள்வி. <laughs> உன் கணவருக்கு உயிர் வேண்டும் என்றால் இதற்கெல்லாம் காரணம் யார்? அந்த அரை கடவுளாக திகழக்கூடிய யமதர்மன். அவனை அழைத்தால் உன் கணவனுக்கு உயிரும் வரும். இதற்கு விளக்கமும் தெரியும். ஏ யமதர்மா,
ஆதிசக்தி தாயே, எண்ணுற்ற விலகை விட்டு கண்ணுற்ற விலகம் ஆதிசக்தி தாயே. காசியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூரில் ஆதிப்பராசக்தி, எண்ணற்ற வீரர்களை வைத்து கண்ணுற்றாய் விளங்கும் ஆதிசக்தி தாயே, அரை கடவுளாக திகழக்கூடிய யமதர்மனை கூப்பிட்ட குரலுக்கு ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் தாயே.
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் அவனுடைய மகன் சிவமனுடைய உயிரானது எப்பொழுது பிரிகிறது?
சனிக்கிழமை இரவு எட்டே முக்கால் மணிக்கு தாயே.
ஆனால் நீ எப்பொழுது பிடித்தாய்?
சித்திரகுப்தன் வார்த்தையை கேட்டு வெள்ளிக்கிழமையே கவர்ந்து வந்து விட்டேன் தாயே.
ஏனடா
தாயே, தந்தனக்கா ஒரு தாத்தான் தலிக்க ஆடிய நாட்டத்தில் மை மறந்து சனிக்கிழமை படிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமையே கவர்ந்து வந்து விட்டேன் தாயே.
எவ்வளோ எங்கேயோ நாட்டியம் ஆடினால் மதி மயங்கி விட்டதா?
தாயே,
என்னடா அரை கடவுளா திகழக்கூடியவன் நீ, அதை மதி உள்ளவன் நீ, அந்த அரை அறிவிலேயோ மதி மயங்கி விட்டாய். அவனுடைய விதியானது சனிக்கிழமை தான் முடிகிறது.
உண்மைதான் தாயே.
டேய்,
தாயே,
வெள்ளிக்கிழமை என்றே பிடித்து விட்டான். ஏனென்றால் சித்ராகுப்தன் வார்த்தையை கேட்டு யாரோ நாட்டியம் ஆடினார்கள். என்னடா காரணங்கள்? நான் யார்?
தாயே,
அனைத்தையும் அறிந்தவள், தெரிந்தவள், புரிந்தவளடா.
உண்மைதானே.
ஏன் எதற்காக பஞ்ச அச்சார பேழைக்குள் ஒளித்து வைத்து விட்டாய்?
மும்மூர்த்திகளுக்கு தெரிந்தால் சாபத்திற்குள்ளோ என பயத்தே சிவமணி உயிரை ஒரு பஞ்சாட்சார பழைக்குள் அழைத்து வைத்து விட்டேன் தாயே.
தவறு செய்தாலும் ஆணவமான பேச்சு.
தாயே, தாயே, உன்னால் படைக்கப்பட்டவன் சித்திரகுப்தன். உன்னுடைய படைப்பை பிழை இறக்காது என்று நினைத்து அவன் வார்த்தை கண்டு சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை கலந்து வந்திருக்கேன் தாயே. மன்னித்தருள் வேண்டும் தாயே.
என்னால் படைக்கப்பட்டவன் என்றால் என்னால் படைக்கப்பட்டவன் அந்த சித்ராகுப்தன். அவனுடைய வார்த்தையை கேட்டு இப்பேற்பட்ட தவறை செய்திருக்கிறாய். அப்பொழுது இதற்கெல்லாம் காரணம் நானா?
தாயே, ஒரு நேரத்தில் பூலோகத்தில் மக்கள் தொகை பெருக்கெடுத்து விட்டது.
என்னடா
என்னால் ஒருவரால் உயிர்களை கலந்து வர முடியவில்லை என்பதற்காக உங்களிடம் ஈசனிடம் முறையிட வந்தேன். அப்போது நான் உரைத்ததை அருகாமையில் நீங்கள் இருந்தீர்கள். அப்போது சுவாமி, நான் ஒரு சித்திரத்தை வரைந்திருக்கிறேன், இதற்கு உயிர் கொடுத்து சித்திரகுப்தன் என்று பெயர் சூட்டி என்னுடன் அனுப்பிய உங்களால் படைக்கப்பட்டவன் தவறு செய்ய மாட்டான் என்று நினைத்து இப்பேற்பட்ட வேலையை செய்துவிட்டேன் தாயே.
என்னால் படைக்கப்பட்டவன் என்னால் படைக்கப்பட்டவன் என்று உரைக்கிறாயே, தெரியாமல் செய்துவிட்டேன் தாயே, மன்னிப்பு கிடைக்குமா என்று உரைக்கவில்லையே.
தாயே
மும்மூர்த்திகளுக்கும் பயந்தாய். மும்மூர்த்தி யாருடா? டேய்,
தாயே,
அந்த மும்மூர்த்தி யார்?
உங்களுக்கு தெரியாத உண்மைதானே?
என்னால் படைக்கப்பட்டவர்கள். உலக தந்தையான ஒரு திருமூர்த்தின் உள்ளத்திற்கெல்லாம் அடங்கி எண்ணற்ற வேதங்களின் கண்ணுற்ற அகிலத்தின் நான் தாயாகி அன்னை பராசக்தியை நான் அனைவரும் துதிக்க இடப வாகனத்தில் நான் இடபாகமும் அமர்ந்து சர்வமும் சத்தியமயமாக நிறைந்து வேண்டிய நேரத்தில் தோன்றிய உருவத்தில் சூழி கபாலி வராகி காளி என கணக்கற்று பிடங்கள் அமைத்து இந்த சக்தியின் அவதாரமே சகலமும் சான்றுகள் என உரைக்க எங்கு புகழ் நினைக்க தக்கனியாகத்தில் தன் அபிமானத்தை நீக்க நான் பர்வதன மகளாக பிறந்து பார்வதி என சிறந்து அந்த பரமேஸ்வரனை மணந்து இந்த பாராளும் தந்தை பக்கத்தில் தாயாக வீற்றிருப்பவளடா.
உலகமறிந்த உண்மைதானே
மும்மூர்த்திகளுக்கு பயந்தாயே,
தாயே?
மும்மூர்த்தியை படைத்தவளே நானடா.
உலகமறிந்த உண்மைதானே தாயே?
எனக்கு பயந்தாயா? எனக்கு நடுங்கினாயா?
எனக்கு கட்டளையிட்ட
மானுமாட மயிலுமாட
மாறுபாட மயிலுமாட மங்கை சிவகாமியாட,
மானுமாட மயிலுமாட
மாறுபாட மயிலுமாட மங்கை சிவகாமியாட ஆட.
மானுமாட நீயுமாட.
ஆத்தாடா காளியடா ஆயிரம் பேரை கொண்டவடா, ஆத்தாடா காளியடா ஆயிரம் பேரை கொண்டவடா, எங்கும் நிறைந்தவடா நான் ஏகாந்த ரூபியடா, எங்கும் நிறைந்தவடா நான் ஏகாந்த ரூபியடா.
தாயே
உன்னை அழிப்பதற்காக என் அவதாரங்களை உரைக்கவில்லை.
தாயே,
ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒருவர் ஒரு வேலை உரைத்து விட்டால் அவ்வேலையை சரியாக செய்ய வேண்டும். எவனோ உரைத்தான் எதையோ செய்தோம் என்று கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு வாழ வேண்டுமடா. கடமையை மறந்து விட்டாய். உன் கடமை என்ன?
உலகத்தில் இருந்த இந்த வயோசுதா பட்டத்துக்கு உயிரை கவர்ந்து வருவது மும்மூர்த்திகளிட்ட கட்டளை.
மும்மூர்த்திகள் இட்ட கட்டளை. நீ என்ன வேலை செய்தாய்? அவனுடைய விதியானது சனிக்கிழமை தான் முடிகிறது.
உண்மைதானே?
வெள்ளிக்கிழமை ஏன் பிடித்தாய்? ஏன் பிடித்தாய்?
தவறை புரிந்து விட்டேன் தாயே.
இவள் அம்மா என்று அழைப்பதற்கு முன்பதாக நீ அம்மா என்று அழைத்திருந்தால் அவன் ஒரு மனித பிறவியடா.
உண்மைதான் தாயே.
நீ யார்?
தேவலோகத்தைச் சேர்ந்தவன்.
எங்களில் அரை சக்தி உள்ளவன்.
உனக்கு நான் அருள்பாலிக்க வரமாட்டேனா?
உரைத்திருப்பாய். அரை புத்தியாகிவிட்டது தாயே.
ஓடும் அக்னி ஆற்றில் தள்ளி விடுவார்கள், சாபத்திற்கு ஆளாகி விடுவோம் என்ற காரணத்தினால் இப்பேற்பட்ட வேலையை செய்தாய்.
பயத்தில் ஆ
இப்பொழுது நான் உரைக்கிறேன், உயிர் கொண்டா.
தாயே ஆகட்டும் தாயே. தாயே, இனி வரும் காலங்களில் நானே சரிபார்த்தை பூலோகத்தில் இருந்து வயோசுதா பட்டணத்திற்கு உயிரிழக்கிறேன். உங்கள் வார்த்தை சிறமீது கொண்டு சிவமணிக்கு இப்பொழுது உயிரை விடுக்கிறேன். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
அத்தா!
பெண்ணே, அத்தார் என்று அழைக்கின்றேன் யார்?
சிவமணி, இவள் யாரா?
யார் சுவாமி?
இவள்தான் உடைய மனைவி.
என்னுடைய மனைவியா?
இவள் ஒரு மாதவ மணிவிளக்கு, மாசற்ற மாணிக்க பெண்குலத்தின் பொன்விளக்கு. எத்தனையோ பெண்மணிகள் மண்ணிலே தோன்றினார். சத்தியவான் சாபத்தில் தன்னுடைய கணவனையே மீட்டார். நளாயினி கணவனே தெரியாமலே சாபத்து கொடுத்து முடவனாக்கினார். மும்மூர்த்திகளை மூன்று குழந்தையாக்கினார் அனுசுயா. மதுரையே எரித்தால் கண்ணகி.
கண்ணகி.
அந்த மன்னன் மரபில பிறந்தவள் தான் இந்த பத்மாவதி. நீ பிணமான போது நடந்ததே திருமணம், அது திருமணமே அல்ல. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆகிய இந்த கிராமத்தில் எழுந்தருளிக்கிறாளே முத்துமாரி அம்மன், அந்த அன்னையின் முன்னே நடக்கிறது. இதுதான் பத்மாவதி திருக்கல்யாணம்.
தீர்க்க சமாளிவா, தீர்க்க சமாளிவா, தீர்க்க சமாளிவா, தீர்க்க சமாளிவா.
பெரியோர்களே, தாய்மார்களே, நமது கிராமத்திலே முத்துமாரியம்மன் அவதரித்திருக்கிறார்கள். எல்லோரும் வந்து அம்மனை வணங்கிவிட்டு உலாமுங்கிய காணிக்கை போட்டுவிட்டு அம்மனை வணங்கி சென்றார். நம் குடும்பத்தை நீர்வளம் நிலவளம் பால் பாய்க்கும் எல்லாம் சேர்த்து போகும். எல்லாம் வந்து அம்மனை வணங்கிட்டு உலாமுங்கிய காணிக்கை போட்டுப்பாங்க. நல்லதே நடக்க. ஓம் சக்தி பராசக்தி முத்துமாரியம்மா தாயே அம்மா.
வருவாய் முத்துமாரி அம்மையே, அருள்வாணி அன்னையே.